Neyveli அருகே சாத்துக்குடல் மேல்பாதி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ வேளா வீரனார் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வட்டம் சாத்துக்குடல் மேல்பாதி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ வேளா வீரனார் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி, பூர்வாங்க பூஜைகளுடன் தொடங்கிய விழாவில் கடந்த கடஸ்தாபனம், யாகசாலை பூஜை, கும்ப அலங்காரம், பூரண ஆகுதி, தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு தொடர்ந்து இன்று பூரணாகுதி ஹோமம் மேற்கொள்ளப்பட்டு கலச புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் கலசத்தில் உள்ள நீரினால் கோவில் உச்சியில் கோபுரத்தில் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்வில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர்.